நித்ரா பயனாளர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் ஜூன் மாதம் பதினேழாம் தேதி விசுவாவசு வருடம் ஆனி மாதம் மூன்றாம் நாள் செவ்வாய்க்கிழமை. யாரை வழிபடலாம்? முருகப்பெருமானை வழிபட நன்மைகள் அதிகரிக்கும். மேசராசி அன்பர்களே, உயர் அதிகாரிகளின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். அரசு வழியில் ஆதரவுகள் ஏற்படும். புதிய வாகன தொடர்பான சிந்தனைகள் மேம்படும். வியாபாரத்தில் சிறு சிறு மாற்றங்கள் ஏற்படும். ரிஷபராசி அன்பர்களே, பேச்சுக்கள் மூலம் காரிய அனுகூலம் ஏற்படும். குழந்தைகள் பொறுப்புடன் செயல்படுவார்கள். மனதில் இருந்து வந்த கவலைகள் குறையும். நெருக்கமானவர்களின் பலம் மற்றும் பலவீனங்களை புரிந்து கொள்வீர்கள். மிதுன ராசி அன்பர்களே, கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். அணுகுமுறையில் மாற்றம் ஏற்படும். கால்நடை விஷயங்களில் கவனம் வேண்டும். உறவினர்கள் பற்றியும் புரிதல்கள் மேம்படும். கடகராசி அன்பர்களே, எதிர்பாராத சில செலவுகள் மூலம் நெருக்கடிகள் உண்டாகும். மற்றவர்கள் பற்றிய கருத்துக்களை தவிர்க்கவும். மனம் திறந்து பேசுவதன் மூலம் குடும்பத்தில் ஒற்றுமை ஏற்படும். வாகன பயணங்களில் விவேகம் அவசியம். சிம்ம ராசி அன்பர்களே, உயர் அதிகாரிகளிடத்தில் நன்மதிப்புகள் கிடைக்கும். சிந்தனைகளில் தெளிவுகள் பிறக்கும். உத்தியோகத்தில் சாதகமான வாய்ப்புகள் கிடைக்கும். போட்டி விஷயங்களில் ஆர்வம் உண்டாகும். துணைவர் வழியில் மதிப்புகள் ஏற்படும். கன்னிராசி அன்பர்களே, சுப காரியங்களில் கலந்து கொண்டு மனமகிழ்வீர்கள். வழக்குகளில் சில திருப்பங்கள் ஏற்படும். வெளிவட்டத்தில் புதிய அனுபவம் கிடைக்கும். விவசாய பணிகளில் பொறுமை வேண்டும். பேச்சுக்களில் அனுபவ அறிவு வெளிப்படும். துலாம் ராசி அன்பர்களே, விடாப்படியாக செயல்பட்டு நினைத்ததை முடிப்பீர்கள். வர்த்தக பணிகளில் அனுகூலமான வாய்ப்புகள் கிடைக்கும். துரிதமின்றி விவேகத்துடன் செயல்படவும். கலை பணிகளில் ஆர்வம் ஏற்படும். விருச்சக ராசி அன்பர்களே, நினைத்த பணிகளில் இருந்து வந்த தடைகள் குறையும். தாயாரின் ஆரோக்கியத்தில் ஏற்ற இறக்கம் ஏற்படும். மனதளவில் தெளிவுகள் ஏற்படும். குடும்பத்தில் ஆதரவு உண்டாகும். விவசாய பணிகளில் ஆலோசனை வேண்டும். தனுசு ராசி அன்பர்களே, உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். பூர்வீக சொத்துக்கள் மூலம் லாபங்கள் மேம்படும். திறமை மிக்க செயல்பாடுகளால் மதிப்புகள் உயரும். வீட்டிற்கு தேவையான பொருட்கள் வாங்க முடியும்.
மகர ராசி அன்பர்களே, வரவுக்கு ஏற்ப விரயங்கள் ஏற்படும். பேச்சு திறமைகளால் புதிய வாய்ப்புகளை உருவாக்குவீர்கள். வெளியூரிலிருந்து சாதகமான செய்திகள் கிடைக்கும். எதிர்பாராத சில உதவிகள் கிடைக்கும். மற்றவர்கள் பற்றிய கருத்துக்களை தவிர்க்கவும். கும்பராசி அன்பர்களே, எதிர்பாராத சில உதவிகளால் மாற்றம் ஏற்படும். கூட்டாளிகளின் எண்ணங்களை புரிந்து கொள்வீர்கள். வியாபாரத்தில் விவேகத்துடன் செயல்படவும். தோற்றப்பொழிவு பற்றிய எண்ணங்கள் அதிகரிக்கும். மீன ராசி அன்பர்களே, விடாப்பிடியாக செயல்பட்டு நினைத்ததை முடிப்பீர்கள். குழந்தைகள் வழியில் அலைச்சல்கள் ஏற்படும். பயனற்ற செலவுகளை குறைப்பீர்கள். திடீர் பயணங்கள் ஏற்படும். உடல் ஆரோக்கியத்தில் ஏற்ற இறக்கம் உண்டாகும்.